அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய மாணவ மாணவிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை சஹாபா பெருமக்களுக்கு எடுத்துரைத்து, சஹாபாக்கள் என்கிற அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவறாமல் பின்பற்றக்கூடிய, பயபக்தியோடு வாழக்கூடிய, இஸ்லாத்திற்காக யாவற்றையும் தியாகம் செய்து இந்த உலக வாழ்க்கையை பொருட்படுத்தாமல் மறுமை வாழ்க்கைக்கு முன்னுரிமை தரக்கூடிய ஒரு ஜமாஅத்தை, ஒரு கூட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த சஹாபா பெருமக்களை நாம் பார்த்தோமேயானால், கொள்கை அகீதா என்னும் விஷயத்திலே சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருந்ததே கிடையாது. கொள்கை விஷயத்திலே, அடிப்படை விஷயங்களிலே சஹாபா பெருமக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தார்கள். ஆம், கொள்கை அகீதா என்று நாம் பார்க்கும் பொழுது அதில் சில கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடிப்படை கொள்கை என்று கருதப்படும், சிலது அடிப்படை கொள்கை என்று கருதப்படாது. ஆம், அத்தகைய விஷயங்களிலே அடிப்படை கொள்கையில் கருத்து வேறுபாடே பார்க்க முடியாத சஹாபா பெருமக்கள் மத்தியில். அந்த அடிப்படையை தாண்டி உள்ள மற்ற சில விஷயங்கள், அது கொள்கையின் கிளைகள் என்று சொல்லலாம், கொள்கையின் வேறுகள் என்று சொல்ல முடியாது, கொள்கையின் கிளைகள். அத்தகைய கிளைகளில் ஃபுரூஉல் இஅ்திகாத் என்று சொல்வார்கள். அந்த விஷயங்களில் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்க வாய்ப்புண்டு. அதற்கு ஒரு உதாரணம் என்ன? கபர் வேதனை என்பது உண்டு. இது ஒரு அடிப்படை கொள்கை. கபருடைய வாழ்க்கை, நல்லவர்களுக்கு அது சுவனச்சோலையாக மாற்றப்படும், சுகமாக இருப்பார்கள், உறங்கிக் கொண்டிருப்பார்கள். அதே தீயவர்களுக்கு, முனாஃபிகீன்களுக்கு, காஃபிர்களுக்கு அது நரகத்தின் ஒரு பகுதியாக மாற்றப்படும், வேதனை செய்யப்படும் என்பது அடிப்படை கொள்கை. ஆனால் அந்த கொள்கையில் வரக்கூடிய சில கொள்கையின் கிளைகள் என்று நாம் எதை சொல்லலாம்? அந்த வேதனை என்பது உடம்புக்கு மாத்திரம் வழங்கப்படுமா, அல்லது நம்முடைய ரூஹுக்கு மாத்திரம் வழங்கப்படுமா, அல்லது ரூஹ் நம்முடைய இந்த வெளிப்படையான உடம்பு, இந்த இரண்டுக்கும் அந்த வேதனை கொடுக்கப்படுமா? இது என்னது?
அடிப்படை கொள்கை என்று சொல்ல முடியாது, மாறாக கொள்கையின் கிளைகள் என்று சொல்லலாம். அடிப்படை கொள்கையில் ஒற்றுமையாக இருப்பார்கள், கருத்து வேறுபாடு பார்க்க முடியாது. எந்த ஒரு சஹாபியும் கபர் வேதனை எல்லாம் கிடையாது என்று மறுத்திருக்க மாட்டார்கள். இன்று சில மக்கள் தன்னை முஸ்லிம் என்று சொல்லிக்கொண்டு கபர் வேதனை மறுக்கிறார்களா இல்லையா? அந்த காலத்திலும் முஅ்தஸிலா என்கிற கூட்டத்தினர்கள் மறுத்தார்கள். அப்படி சஹாபா பெருமக்களில் யாராவது கபருடைய வேதனையை மறுத்திருக்கிறார்களா என்று பார்த்தால் ஒருபோதும் கிடையாது. எல்லோரும் அதை நம்பி இருக்கிறார்கள். ஆனால் அந்த கொள்கையில் வரக்கூடிய சில கிளைகள், அந்த வேதனை என்பது ரூஹுக்கு மாத்திரமா அல்லது உடம்புக்குமா அல்லது இரண்டுக்கும் சேர்த்தா என்கிற அந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு பார்க்க முடியும். அதே போல் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தராசுவை, மீசான் தராசுவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறுத்தி நன்மைகள் தீமைகள் அதில் எடை பார்க்கப்படும். இது என்னது? இது ஒரு அடிப்படை கொள்கை. இதை மறுக்கவே முடியாது, மறுக்கக்கூடாது. நாளை மறுமை நாளிலே அமல்கள், தீய அமல்கள், நல்ல அமல்கள் எல்லாமே எடை பார்க்கப்படும், மீசான் தராசு நிலை நிறுத்தப்படும் என்பது குரானிலும் ஹதீஸில் பல ஹதீசுகள் வந்த செய்தி. இது ஒரு அடிப்படை கொள்கை, பல இடங்களில் வந்த தெளிவாக வந்த காரணத்தினால். ஆனால் இப்போது எடை பார்க்கப்படும் என்று குரான் ஹதீஸில் வந்திருக்கிறது. என்ன எடை பார்க்கப்படும்? நம்முடைய அமல்கள் நேரடியாக நன்மைகள், நேரடியாக தீமைகள், அமல்களே நேரடியாக அதுக்கு ஒரு வடிவம் கொடுக்கப்பட்டு அதுக்கு ஒரு தோற்றம் கொடுக்கப்பட்டு அது எடை பார்க்கப்படுமா அந்த தராசுவில்? அல்லது அமல்கள் எழுதப்பட்ட ஏடுகள், நன்மை எழுதப்பட்ட ஏடுகள் ஒரு பக்கம், தீமை எழுதப்பட்ட ஏடுகள் இன்னொரு பக்கம் என்று அந்த ஏடுகள் எடை பார்க்கப்படுமா? நேரடியாக அந்த அமலுக்கே ஒரு தோற்றத்தை அல்லாஹ் கொடுத்து, அமல் என்பது செய்து முடித்த அமல்கள் என்பது பார்க்க முடியாது இல்லையா? ஆனால் அதற்கு ஒரு தோற்றம் கொடுத்து அல்லாஹ் அந்த அமல்களையே நேரடியாக எடை பார்ப்பானா அந்த மீசானிலே, தராசுவிலே? அல்லது அமல்கள் எழுதப்பட்ட அந்த ஏடுகள் எடை பார்க்கப்படுமா? அல்லது இரண்டுமே நடக்குமா? இரண்டுக்கும் வாய்ப்புண்டா என்கிற விஷயத்தில் கருத்து வேறுபாடு பார்க்க முடியும். இப்படிதான் அன்பானவர்களே, அடிப்படை கொள்கையில் கருத்து வேறுபாடு பார்க்க முடியாது சஹாபா பெருமக்கள் மத்தியிலே. ஆம், ஃபுரூஉல் இஅ்திகாத் என்கிற கொள்கையில் வரக்கூடிய சில கிளைகள், சின்ன சின்ன விடயங்கள், அதில் கருத்து வேறுபாடு வர வாய்ப்புண்டு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே ஹவுத் என்கிற நீர் தடாகத்தை படைத்திருக்கிறான் என்பதை நாம் நம்ப வேண்டும். பல இடங்களில் வந்த செய்தி. ஆனால் ஹவுத் என்பது நீர் தடாகத்தின் பெயரா அல்லது நீர் ஊற்றா? கௌசர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்னா அஅதைனாக்கல் கௌசர். அந்த கௌசரும் அந்த ஹவுத் என்று ஹதீஸில் வரக்கூடிய இந்த இரண்டுமே ஒன்றுதானா அல்லது இரண்டும் வெவ்வேறா? இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு வர வாய்ப்புண்டு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நீர் தடாகம் இருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். ஏனெனில் குர்ஆனிலும் வந்து இருக்கிறது, ஹதீஸிலும் வந்து இருக்கிறது. எனவே அன்பானவர்கள், இப்படி ஃபுரூஉல் இஅ்திகாத் என்கிற அந்த சின்ன சின்ன விடயங்களில் கொள்கையின் கிளைகளிலே கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் அடிப்படை கொள்கையில் கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது. சஹாபா பெருமக்கள் அடிப்படை கொள்கை விஷயத்திலே ஒற்றுமையாக தான் இருந்தார்கள். ஃபிக்ஹ் என்கிற சட்டத்திட்டங்கள் விஷயத்திலே சஹாபா பெருமக்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு இருந்திருக்கிறது. சட்டத்திட்டங்கள் விஷயத்திலே உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மற்ற சஹாபா பெருமக்களுக்கும் பல விடயங்களிலே பல மசாயில்களிலே கருத்து வேறுபாடு இருந்தது. இவர்கள் கூடும் என்று சொல்வார்கள், அவர்கள் கூடாது என்று சொல்வார்கள், இவர்கள் கூடாது என்று சொல்வார்கள், அவர்கள் கூடும் என்று சொல்வார்கள். இப்படி பல சஹாபா பெருமக்கள் மத்தியிலே ஜைத் பின் சாபித் அவர்களுக்கும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கும் இப்படி மசாயில்களிலே கருத்து வேறுபாடு இருந்திருக்கிறது. ஆனால் கொள்கை என்று எடுத்துக்கொண்டால் எல்லோரும் ஒரே கொள்கையில் தான் இருந்தார்கள். எனவேதான் எல்லா சஹாபா பெருமக்களும் சேர்ந்து வெற்றி பெறக்கூடிய அந்த ஒரு கூட்டம், சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஒரு கூட்டம் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்களே, அந்த ஒரு கூட்டத்தை சார்ந்தவர்கள் கொள்கை விஷயத்திலே, அடிப்படை கொள்கை விஷயத்திலே கருத்து வேறுபாடு கொண்டால்தான், வழிகட்டு போனால்தான் அந்த எழுபத்தி இரண்டு கூட்டங்களில் ஒருவனாக நாங்கள் ஆகிவிடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்பானவர்கள், இப்படி ஒரே கொள்கையில் ஒரே முஸ்லிம் ஜமாஅத்தாக கூட்டமாக வெற்றி பெறக்கூடிய மக்களாக அந்த சஹாபா பெருமக்கள் இருந்தார்கள். இப்படி இருக்க முதன் முதலாக கொள்கை விஷயத்தில் தன்னை முஸ்லிம் என்று சொல்லிக்கொண்டு சரியான கொள்கை விட்டு தவறான கொள்கைக்கு சென்ற முதல் கூட்டம்தான் ஹவாரிஜ் என்கிற கூட்டம். ஹாரிஜியா என்று சொல்லலாம் அல்லது ஹவாரிஜ் என்று சொல்லலாம். முதன் முதலாக தவறான கொள்கையை சரியான கொள்கை என்று சொல்லி வழிகட்டு போன கூட்டம் இது. அதற்கு பிறகு கதரியா, முஅ்தஸிலா, ஷியா, ராஃபிதா, அஷாயிரா, மாத்துரீதியா என்று பல கூட்டங்கள் அப்படியே தொடர்ந்து வெளிப்பட்டன. இன்று வரை கூட நவீன கூட்டங்கள் வெளிப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை அப்படியே நாம் பார்க்கிறோமா இல்லையா? இந்த கூட்டம் எழுபத்தி மூன்று கூட்டங்களாக பிரிந்துவிடும் என்று. அப்படி அடிப்படை கொள்கை, தனக்கென ஒரு அடிப்படை கொள்கை வைத்திருப்பார்களே, அப்படி பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை அப்படியே நாம் கண்கூடாக பார்க்கிறோம். பல கொள்கைகளில் முஸ்லிம் மக்கள், முஸ்லிம் சமுதாயம் பிரிந்து இருக்கிறது, பிளவுபட்டு இருக்கிறது. அதில் முதல் கூட்டம் எது? பிரிந்து போன, வழிகட்டு போன முதல் கூட்டம் ஹவாரிஜ் அல்லது ஹாரிஜியா.
இந்த கூட்டத்தை பற்றி பேசுவதற்கு முன்னால் அது தொடர்பான ஒரு ஹதீஸை நாம் பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிமத் பொருட்களை, ஒரு போருக்கு பிறகு வந்த கனிமத் பொருட்களை சஹாபா பெருமக்களுக்கு பங்கிட்டு தருகிறார்கள். பங்குகள் பிரிக்கக்கூடிய அந்த நேரத்தில் துல் ஹுவைசரா என்கிற ஒருவன் வருகிறான். அவன் ஒரு முனாஃபிக், நயவஞ்சகன். அவன் சஹாபி அல்ல, ஒரு நயவஞ்சகன். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், இஅ்தில் யா முஹம்மத், முஹம்மதே, நீதமாக பங்கு பிரித்து தாருங்கள், நீதமாக கனிமத் பொருட்களை பிரித்து தாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. என்ன அர்த்தம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதமாக நியாயமாக பங்கு பிரிக்கவில்லை என்பதுதான் அர்த்தம். நீதமாக பிரியுங்கள் என்று சொன்னால், இதை பார்த்து உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோவப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கோவப்பட்டு அந்த துல் ஹுவைசராவை பார்த்து, இதா லம் அஅதில் ஃபமன் யஅதில், இந்த பூமியில் நான் மனிதர்களில் நான் நீதி நேர்மையோடு நடக்கவில்லை என்று சொன்னால் வேறு யார் நீதி நீதியை நிலைநாட்டப் போகிறார்கள்? நீதி நேர்மைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே முன்மாதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னவுடன் அந்த துல் ஹுவைசரா திரும்பி சென்று விடுகிறான். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அனுமதி தந்தால் அவனை நான் வெட்டி சாய்த்து விடுகிறேன், கொன்று விடுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வேண்டாம், அவன் நம்மோடு தொழுகிறான். முனாஃபிகீன்கள் நினைச்சுவார்கள், தொழுவார்கள். காட்டுவதற்காக வேண்டி துஹர் அசர் தொழுகைகள் வந்து தொழுவார்கள், ஃபஜர் இஷா தொழ மாட்டார்கள். எனவே அவன் நம்மோடு தொழுகிறான், எனவே வெளிப்படையாக தன்னை ஒரு முஸ்லிம் என்று அவன் காட்டுகிறான், அவனை என்ன செய்ய முடியாது, கொல்ல முடியாது, கொல்லக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அப்போது அந்த நபரை துல் ஹுவைசராவை சுட்டி காண்பித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவனுடைய மக்களில் சில பேர் என்ன செய்வார்கள், மார்க்கத்தில் இருந்து வெளியேறி விடுவார்கள். எப்படி ஒரு அம்பை வேகமாக வீசினால் எறிந்தால் அது ஒரு பறவையை தாக்கி ஒரு பக்கம் நுழைந்து இன்னொரு பக்கத்திலிருந்து அது வெளியேறி விடுமோ, அந்த பறவையுடைய ஒரு சில அடையாளங்கள் ரத்தம் அந்த அம்பில் பட்டு இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி அது அந்த அம்பில் இருக்காது, வெளியேறிவிடும். அதுபோல் இவர்கள் மார்க்கத்தை விட்டு வெளியேறுவார்கள். மார்க்கம் என்கிற பேர் ஒரு சில விஷயங்கள் இருக்கும், ஆனால் மார்க்கத்தை விட்டு இவர்கள் வெளியேறுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டினார்கள். அந்த கூட்டம் தான் இந்த ஹவாரிஜ் என்கிற கூட்டம். துல் ஹுவைசரா உடைய சந்ததியில் அவனுடைய மக்களில் வந்த மக்கள் ஹவாரிஜ், ஹாரிஜியா என்கிற இந்த கூட்டத்தினர்கள். இந்த ஒரு கூட்டத்தை பற்றி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பல ஹதீசுகளை நம்மால் பார்க்க முடியும்.
மற்ற கூட்டங்களை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தனை ஹதீசுகளை சொல்லவில்லை. ஓர் இரண்டு ஹதீசுகள், அதுவும் ஒரு சில கூட்டங்களை பற்றி மட்டுமே, அவர்களுடைய கொள்கையை குறித்து. ஆனால் இந்த கூட்டத்தை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீசுகளை, பதினைந்து இருபதுக்கு மேற்பட்ட ஹதீசுகளை ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு ஹதீஸை நாம் இப்போது பார்த்திருக்கிறோம். இரண்டாவது ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹவாரிஜை குறித்து சொன்னார்கள், அல் ஹவாரிஜு கிலாபுன் நார், இவர்கள் நரகத்தின் நாய்கள், நரகத்தில் இவர்கள் நாய்களாக இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மற்றொரு ஹதீஸிலே கௌமுன் யக்ரஊனல் குர்ஆன லா யுஜாவிசு ஹலாகிஹிம், இவர்கள் குர்ஆன் ஓதுவார்கள், ஆனால் அந்த குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுடைய தொண்டைகளுக்கு கீழே இறங்காது. என்ன அர்த்தம்? குர்ஆன் திலாவத் செய்வதோடு சரி, அந்த குர்ஆனுடைய சரியான விளக்கங்களை உள்வாங்கி அதை உண்மையிலேயே அதனுடைய சரியான அர்த்தத்தை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவது, அதையெல்லாம் இந்த கூட்டத்தில் பார்க்க முடியாது. படிப்பதோடு சரி, தலீல் தலீல் என்று சொல்லி சில வசனங்களை சொல்வதோடு சரி, அது கீழே இறங்காது. குர்ஆனுடைய விளக்கம் அவருடைய வாழ்க்கையில் பார்க்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே தொடர்ந்து அந்த ஹதீஸிலும் சொல்கிறார்கள், யஹ்ருஜூன மினத் தீன் கமா யஹ்ருஜு ஸஹமு மினர் ரமியா. எப்படி ஒரு அம்பு வேட்டையாடப்பட்ட ஒரு விலங்கை தாண்டி வெளியேறி சென்று விடுகிறதோ அதே போல் இவர்களும் மார்க்கத்தை விட்டு வெளியேறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொன்னார்கள், ஹும் ஷர்ருல் ஹல்க், இவர்கள் மிக கெட்டவர்கள். இன்னொரு ஹதீஸிலே ஹுதஸாஉல் அஸ்னான் சுஃபஹாஉல் அஹ்லாம், வயதில் குறைந்தவர்களாக இருப்பார்கள். ஹவாரிஜ் என்கிற அந்த கூட்டத்தை பார்த்தால் பெரும்பாலும் வயதில் குறைந்தவர்கள் இருப்பார்கள், மெச்சூரிட்டி இல்லாதவர்கள், வயதில் குறைந்தவர்கள். சுஃபஹாஉல் அஹ்லாம், அறிவில்லாதவர்கள், முட்டாள்களாக இருப்பார்கள். வயதில் குறைந்தவர்களாக முட்டாள்களாக இருப்பார்கள். கல்வி அறிவு இருக்காது, அனுபவமும் இருக்காது. யகூலூன மின் கைரி கௌலில் பரியா, அல்லாஹுடைய வார்த்தையை சொல்லி சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீசுகளை சொல்லி சொல்லி என்ன செய்வார்கள்? மக்களை ஏமாத்துவார்கள். அவருடைய பேச்சை பார்க்கும் பொழுது குர்ஆன் ஹதீஸ் என்று தெரியும் வெளிப்படையில், ஆனால் உண்மையிலே அவர்கள் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடிய மக்கள் அல்ல. அந்த குர்ஆன் ஹதீஸுக்கு தவறான விளக்கத்தை தருவது அல்லது தேவையான ஹதீசுகளை எடுத்துக்கொண்டு முரண்படக்கூடிய ஹதீசுகளை விட்டு விடுவது பிதஅத்வாதிகளுடைய அடையாளம் என்று படித்திருக்கிறோமா இல்லையா? அதையெல்லாம் இந்த ஹவாரிஜ் கூட்டத்திலே பார்க்கலாம். தேவையான ஹதீசுகளை எடுத்து அடிக்கடி தலீல் தலீல் என்கிற பெயரில் சொல்வார்கள். எனவே நபி அவர்கள் சொல்கிறார், யகூலுன மின் கைரி கௌலில் பரியா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறந்த மனிதர் யார் இந்த மனித குலத்தில்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சிறந்த நபருடைய மொழிகளை, வார்த்தைகளை சொல்வார்கள், அதாவது ஹதீசுகளை சொல்வார்கள். அதை பார்த்து ஏமாந்து விடக் கூடாது என்பது அர்த்தம். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், தஹ்கிரூன ஸலாத்தக்கும் பிஸலாத்திஹிம் வஸியாமக்கும் பிஸியாமிஹிம். சஹாபாவை பார்த்து சொல்கிறார்கள், நீங்கள் அந்த ஹவாரிஜுடைய தொழுகையை பார்த்தால், அவர்கள் தொழக்கூடிய தொழுகை அதை நீங்கள் பார்த்தால் தன்னுடைய தொழுகையை நீங்கள் தரக்குறைவாக பார்ப்பீர்கள், குறைத்து மதிப்பிடுவீர்கள். நாம் தொழுவது தொழுகையா? அந்த ஹவாரிஜை பாருங்கள் எப்படியெல்லாம் தொழுகிறார்கள் என்று சஹாபாக்கள் தன்னுடைய தொழுகையை குறைத்து மதிப்பிடும் அளவிற்கு ஹவாரிஜ் என்ன செய்வார்கள்? அதிகமாக தொழுவார்கள், நீண்ட நேரம் தொழுவார்கள். வசியாமக்கும் பிசியாமிஹிம், அந்த மக்கள் வைக்கக்கூடிய நோன்பை பார்த்து நீங்கள் தன்னுடைய நோன்பை குறைத்து மதிப்பு மதிப்பீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாவை பார்த்து சொல்கிறார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவ்வளவு இபாதத் விஷயத்திலே தீவிரமாக இருப்பார்கள். எனவேதான் அன்பானவர்களே, இபாதத்திலே தீவிரமாக இருப்பது இவர்கள் சத்தியத்தில் இருக்கிறார்கள் என்பதற்கான அடையாளம் அல்ல, அறவே அல்ல. கொள்கை சரியாக இருந்து இபாதத் செய்தால்தான் அது அவர்களுக்கு நன்மை தரும். கொள்கை சரியில்லாமல் வெளிப்படையாக இபாதத்தில் தீவிரமாக இருப்பது அவர்கள் சத்தியத்தில் இருக்கிறார்கள் என்பதற்கான அடையாளம் அல்ல. அப்படி இருந்தால் சஹாபா பெருமக்களை விட அந்த ஹவாரிஜ் சத்தியத்தில் இருக்கிறார்கள் என்பது அர்த்தமாகும். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், அந்த கூட்டத்தினர்களோ யக்துலூன அஹ்லல் இஸ்லாம், முஸ்லிம்களை கொன்று விடுவார்கள், கொள்வார்கள். வயதஊன அஹ்லல் அவ்சான், சிலை வணங்கிகளை கண்டு கொள்ள மாட்டார்கள், விட்டு விடுவார்கள். சிலை வணங்கிகள் அவர்களை நேர்வழியின் பக்கம் அழைக்க வேண்டும், மறுத்தால் என்ன செய்வது? அப்படியெல்லாம் அவர்களை குறித்து யோசிக்காமல் கண்டு கொள்ளாமல் அவர்களை அப்படியே விட்டுவிட்டு முஸ்லிம்கள் மீது இவர்களெல்லாம் காஃபிர்கள் என்று ஃபத்வா கொடுத்து அடுத்து அந்த முஸ்லிம்களை கொள்வது, இது ஹவாரிஜுடைய பழக்கம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஸ்லிம்களை கொள்வார்கள், சிலை வணங்கிகளை விட்டு விடுவார்கள், கண்டு கொள்ளவே மாட்டார்கள். மற்றொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த ஹவாரிஜுடைய நோக்கம் என்ன? யுஃபர்ரிக ஜமாஅத்துக்கும், உங்களுடைய அந்த ஜமாஅத்தில் பிரிவினையை உண்டாக்குவதுதான் அந்த ஹவாரிஜுடைய நோக்கம். தெரிந்தோ தெரியாமலும் அந்த ஹவாரிஜுகள் செய்யக்கூடிய வேலை என்ன? முஸ்லிம்களை பிரிக்கக்கூடிய வேலை. ஒற்றுமையாக ஒரே உம்மத்தாக இருந்த அந்த முஸ்லிம்களை பிரிப்பது. இப்படி அன்பானவர்களே, பல ஹதீசுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹவாரிஜை குறித்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹவாரிஜ் எப்போது வெளிப்பட்டார்கள் என்று சொன்னால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இவர்கள் வெளிப்படவில்லை. இந்த இரண்டு காலகட்டத்தில், குறிப்பாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் மற்ற பிரச்சனைகள் இருந்தன. ஆனால் இஸ்லாம் என்கிற பெயரில் தவறான கொள்கைகள் என்ன செய்யவில்லை, அந்த காலகட்டத்தில் பிறக்கவில்லை, தோன்றவில்லை. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி காலம் சென்ற பிறகு உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில்தான் இந்த ஃபித்னா ஆரம்பிக்கிறது. ஹவாரிஜ் என்கிற ஒரு அமைப்பாக, ஒரு கூட்டமாக இவர்கள் வெளிப்படவில்லை உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில். ஆனால் அத்தகைய தவறான சிந்தனை, அந்த தவறான கொள்கை உள்ள மக்கள் சில பேர் அந்த காலகட்டத்தில் தோன்றினார்கள். ஹவாரிஜ் என்று சொன்னாலே அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை சிந்தனை, தவறான சிந்தனை, கோணலான ஒரு சிந்தனை என்னவென்று சொன்னால், ஹலீஃபா, இஸ்லாமிய ஆட்சியாளர், தலைவர் யார் இருக்கிறாரோ அவரிடத்தில் குறைகளை கண்டு, உண்மையிலே அது குறைகளாக இருக்கலாம் அல்லது குறைகளாக இல்லாவிட்டாலும் ஹவாரிஜுடைய பார்வையில் அது குறைகளாக தெரியும். அப்படி குறைகளை கண்டு அந்த குறைகளின் அடிப்படையில் ஹலீஃபாவுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வது, வெளிநடப்பு செய்வது, மக்களை தூண்டி விடுவது. அந்த ஹலீஃபா சரியில்லை, அந்த ஹலீஃபா அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு மாறு செய்பவன், அவனை தூக்க வேண்டும், அவன் ஹலீஃபாவாக இருக்க தகுதியற்றவன் என்றெல்லாம் சொல்லி மக்களை அவனுக்கு எதிராக தூண்டி அந்த ஹலீஃபாவுக்கு எதிராக செயல்படுவது, இதுதான் ஹவாரிஜுடைய ஒரு அடிப்படை தவறான சிந்தனையாகும். எனவே அந்த சிந்தனை உள்ள மக்கள் இருந்தார்கள். யோசித்து பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா இல்லையா, துல் ஹுவைஸரா என்கிற அந்த முனாஃபிகளுடைய மக்களில் இருந்து, சந்ததியில் இருந்து ஒரு கூட்டம் வரும். அந்த துல் ஹுவைஸரா அந்த நேரத்தில் இருந்த முஸ்லிம்களுடைய தலைவர் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவர்களையே அந்த துல் ஹுவைஸரா ஹவாரிஜுடைய தலைவன் விட்டு வைக்கவில்லை. நபி அவர்கள் செய்யாத ஒரு தவறை தவறு செய்ததாக அவன் சுட்டிக்காட்டுகிறான், குறை காணுகிறான். அதே போக்கு அந்த ஹவாரிஜ் என்கிற கூட்டத்தினர்களிடத்தில் காணப்படும். தவறுகள் இருந்து விமர்சிப்பார்கள், அல்லது தவறு இல்லாவிட்டாலும் தவறு செய்கிறான் தவறு செய்கிறான் என்று விமர்சித்து அவனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வது, மக்களை தூண்டி விடுவது, இதுதான் ஹவாரிஜுடைய ஒரு அடிப்படை பிரச்சனை. எனவே அந்த சிந்தனை உள்ள மக்கள் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் ஹிலாஃபத்திலே இருந்தார்கள். அடிக்கடி உஸ்மான் பின் அஃபானை குறித்து விமர்சனம் செய்வது, மக்களை அவர்களுக்கு எதிராக தூண்டி விடுவது, நேரடியாக வந்து உஸ்மான் பின் அஃபான் அவர்களை எதிர்த்து பேசி நீங்கள் இந்தந்த தவறுகளை செய்கிறீர்கள் என்றெல்லாம் சொல்லி உஸ்மான் பின் அஃபான் அதற்கு தக்க பதிலை தந்த பிறகும் அவர்கள் நிச்சயமில்லை. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த சிறந்த சஹாபியுடைய பேச்சை எடுக்கவில்லை. மாறாக இவர் ஒரு தவறான ஹலீஃபா என்கிற அந்த தவறான கருத்திலே பிடிவாதமாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அதே பிடிவாதத்தில் இருந்து இறுதியாக உஸ்மான் பின் அஃபானை கொன்றவர்களும் அந்த ஹவாரிஜ் சிந்தனை உள்ள மக்கள்தான். அடுத்து அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நான்காவது ஹலீஃபாவுடைய ஆட்சி காலம் வந்தது. அந்த ஆட்சி காலத்தில் தான் இவர்கள் அதிகாரப்பூர்வமாக என்று சொல்லலாம் தன்னை ஒரு தனி ஜமாஅத்தாக, ஒரு தனி கூட்டமாக ஹவாரிஜ் என்று தன்னை தனியாக காட்டி ஒரு கூட்டமாக என்ன செய்தார்கள், நான்காவது ஹலீஃபாவுடைய ஆட்சி காலத்தில் வெளிப்பட்டார்கள். இந்த ஹவாரிஜிக்கு பல பெயர்கள் உண்டு. ஹவாரிஜ், ஹாரிஜியா அல்லது மாரிகா, ஹரூரியா என்று பல பெயர்களை அந்த காலத்தில் இருந்து மக்கள், அறிஞர்கள் அந்த கூட்டத்திற்காக பயன்படுத்தி வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த கூட்டத்தின் சில தவறான கொள்கைகளை, எந்தெந்த கொள்கை விஷயத்திலே சஹாபா பெருமக்களுக்கு குர்ஆன் ஹதீஸுக்கு முதலாவதாக அந்த குர்ஆன் ஹதீஸை சரியாக விளங்கி வைத்த அந்த சஹாபா பெருமக்களுக்கு எப்படி அவர்கள் மாறு செய்தார்கள், எந்தெந்த இடங்களில் அவர்கள் மாறுபட்டார்கள் என்பதை அடுத்த வகுப்பிலே நாம் சுருக்கமாக பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் குர்ஆன் ஹதீஸை சரியாக விளங்கி சரியான கொள்கையில் உறுதியாக இருந்து குழப்பங்களில் இருந்தெல்லாம் தூரமாக விலகி இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்ற அந்த தூய கொள்கையோடு அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.